தங்க சங்கிலி அணிந்திருந்தால் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
சித்தலூர் திருத்தேர் திருவிழாவிற்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இங்க ஒரு 300 கிராமங்கள் இருக்கு. 300 கிராமங்களை சுத்தி இந்த சித்தலூர் திருத்தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இந்த திருத்தேர் திருவிழாவுக்கு பல கிராமத்துல இருந்து மக்கள்களை வந்து அவங்க குழந்தை குட்டியோட வந்து பெரும் மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கொண்டாட்டத்தை எல்லாரும் கண்டுகளிக்க வாங்க, நம்ம அவங்களோட பயணிச்சு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து 300 ஆண்டுகள் பழமையான கோவில். 3 தலைமுறையா இங்க பண்ணிட்டு இருக்கிறதா இந்த கோவிலை தரிசனம் மக்கள் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. மிக பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் மக்கள் கொண்டாட்டத்தையும் அந்த திருவிழா கொண்டாட்டத்தையும் நம்ம ஹாப்பி மீடியா எல்லாரும் பார்த்து கண்டுகளிங்க. வாங்க பார்க்கலாம். திருவிழா வந்து எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
மக்கள்லாம் வந்து வாங்குறாங்க காலையிலேருந்து.
எல்லாம் நல்லா இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கா?
தமிழ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் ஹிந்திக்காரர் தான்.
ஹிந்திக்காரர் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம். என்னது?
மக்களை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு? நான் பார்க்க மகிழ்ச்சியா இருக்கா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சற்று நேரத்துல வந்து சித்தலூர் பெரிய திருத்தேர் இழுத்துருவாங்க. எல்லா பொதுமக்களும் சேர்ந்து வடம் இழுக்கிறதுக்கு வரிசையில காத்துட்டு இருக்காங்க.
இந்த பூத்து முன்னாடி யாரும் நிக்க வேணாம், போலீஸ் நிக்கிறாங்க, மூவ் பண்ணிக்கலாம், நிக்கிறோமா? உங்கள் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
உங்களது நகைகள், பணங்கள், பர்ஸு மட்டும்
நிக்க வேண்டாம், தேருக்கு போங்க, மூவ் பண்ணுங்க.
நகை, பணம், பைய அனைத்து உங்க பொருட்களை.
எல்லாம் நிமிஷம் அப்படின்னு அவங்கள போக சொல்லுங்க, போக சொல்லு.
திம்மலையை சார்ந்த யாழினி என்ற குழந்தை.
போகக்கூடாது, எந்த விஷயம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பால் வைக்கக்கூடிய.
திருவிழாவில்னா இந்த பாப்கார்ன் தான் ஃபேமஸ்ஸு. மக்களோட மக்களாக நின்று இந்த பாப்கார்னை அது வாசனையே ஒரு ஒப்பா மக்களோட கொண்டாட்டம் பண்ணுறதே ஒரு மகிழ்ச்சி தான்.
நாங்க எங்க ஜாலியா சுத்த எல்லாம் பாத்துட்டு போலான்ட்டு வந்தோண்ணா.
எப்படி எப்படி என்னென்ன சுற்றி பார்த்துருக்கீங்க, என்னென்ன வாங்குறீங்க?
நாங்க நிறைய பிபி சடல் கிடல் எல்லாமே சுத்திட்டோண்ணா.
என்ன யார் யார் வந்திருக்கீங்க கூட? எல்லாரும்
கூட நாங்க மட்டும்தான் பசங்க எல்லாம் ஜாலியா.
ஜாலி. எங்க பஸ்ஸில் நீங்க தனியாக வந்துட்டீங்களா?
பசங்க நாங்க மட்டும் போயிட்டு ஜாலியா சுத்துவோம், அதனாலதான்.
பிபி ஊது கேட்டு நம்ம சித்தலூர் திருவிழாவுக்கு கொண்டாட்டத்தோட வந்தல பொதுமக்களிடையே பல்வேறு கேள்விகள் கேட்டிருக்கோம். நம்ம அண்ணன்கிட்ட என்ன திருவிழாவுக்கு என்ன வேண்டுதலோட அண்ணன் வந்திருக்கிறாருன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மக்களை இங்கே பார்க்கும்போது என்ன உற்சாகமாக இருக்கு, இந்த கோவில் பற்றி என்ன ஏதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சித்தலூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் இன்னைக்கு திருத்தேர் சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அங்காள பரமேஸ்வரி சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிறவங்க அனைவருக்கும் குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இங்கே வரும் மக்கள்கள் அவர்கள் குறைகளை அங்காள பரமேஸ்வரியிடம் சொல்லி அனைத்து குறைகளும் அங்காள பரமேஸ்வரி தீர்த்து வைத்து அருளாசி புரிந்து கொண்டிருக்கிறார். இங்கே அந்த சுற்று உள்ள அனைத்து கிராம மக்களும் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் வந்து சிறப்பாக தரிசனம் செய்து அம்மன் அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உலக மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ அங்காள பரமேஸ்வரியின் அருள் கிடைக்குமாறு அங்காள பரமேஸ்வரர் பொற்பாதங்கள் பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 ஆண்டுகளாக அந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் வந்து மக்களுடைய இன்னல்களும் சிக்கல்களும் இங்கே என்னென்ன இருக்குன்றத கவர்மெண்ட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் உடனுக்குடன் எடுத்து கொடுக்குறோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, இங்கே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணி மக்களுக்கு வந்து வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு பல கோரிக்கைகள் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். மக்களுடைய சில சிக்கல்களும் நாங்கள் போட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா வழிகள், இந்த வண்டி வர வழிகள் போகலாம் ஃப்ரீ பண்ணி விடுங்க, ரோட்டை கொஞ்சம் அகலப்படுத்துங்க, இந்த மாதிரி பல கோரிக்கைகள்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுல பல முன்னாடி சேனலாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பல கிரைம் சம்மந்தப்பட்ட சேனல் நம்ம எடுத்திருக்கோம் நம்ம சேனலில். நீ அதை போட்டு நீ பாரு, பார்த்துட்டு செக் பண்ணி நிறைய விஷயத்த பதிவு பண்ணு. உங்களுடைய இளைஞர்கள்ட்ட பசங்கள்கிட்ட எல்லாத்தையும் கொண்டு போய் சேரு சீக்கிரம்.
கண்டிப்பா பண்ணிடலாண்ணா, கண்டிப்பா பண்ணிடலாண்ணா.
ஓகேவா? அதுமாரி வந்து வரவங்க எல்லாருமே வந்து அம்மனுடைய அருளை பெற்று ரொம்ப மன மகிழ்ச்சியோடையும் இந்த மனசை நிம்மதியோட வேண்டி வணங்கி கேட்டுங்க.
அம்மன்ட்ட முழு வேண்டுகோளோட வைக்கணும். அம்மன் தேர்.
திருவிழாவில் இந்த காரப்பொரியே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் தான். அதை வந்து அந்த முறுமுறுப்பு குறையாம இருக்கிறதுக்கு சூப்பராக அழகாக அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கே கண் போடு. திருவிழான்னு வந்தவை சிகப்பு பச்சை மஞ்சள் இதே தான் அல்வானவே அள்ளுது போ, கலரே சாப்பிட்ற போல தோணுது.
அரவிந்த் உங்களுக்காக ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காரு, உடனே வரணும்.
மக்கள் எல்லாம் தன்னுடைய மனசில் இருக்கிற குறைகளை நினச்சி அம்மன்கிட்ட வேண்டி தன்னுடைய காணிக்கையை கற்பூரமாக ஏற்றி தன்னுடைய கஷ்டங்களும் இந்த நெருப்பு போல் எரிஞ்சு சாம்பல் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு மனமுருகி வேண்டுறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம்.
சகனா கிடைத்து விட்டது, வீட்டுக்கு வரவும். சங்கீதா எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வரவும். சகனா வந்து கண்டுபிடிச்சாச்சு, ஆயா கண்டுபிடிச்சு ஆயா அழைக்கிறது முடிச்சாச்சு, வீட்டுக்கு வரணும். சித்தலூருக்கு ரைட்டா?
சித்தலூர் திருவிழாவில் மக்கள் எல்லாம் ஒரு ஆனந்த வெள்ளத்தில் கொண்டாடி, திருவிழா என்றாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி தான்.
அனிதா அனிதா எங்க இருந்தாலும், செல்வின் அனிதா எங்க இருந்தாலும்.
இந்த சடல் இல்லாமல் எந்த திருவிழாவும் இருக்காது. நம்ம இந்த சடலு இந்த மக்களுடைய வெள்ளம் போல் வந்து சடல் நிற்காமல் சுற்றிக்கிட்டே இருக்குது. என்ன ஒரு கொண்டாட்டம்! மக்கள் வெள்ளத்தை பார்க்கும்போது நம்ம கண்ணெல்லாம் ஒரு ஆனந்த பெருவெள்ளத்தில் மகிழ்ச்சி அடையுது. நெஞ்சில் நீங்காத நினைவுகள், குதிரை சவாரி, போடு ஒரு ராட்டனத்தை. ஏய் தம்பி பச்சை சட்டை மயக்கம் வருதா? ஓய் ஓய் ஓய், நல்ல ஒரு ஆட்டம். போடா செல்ஃபியை, போடு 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 செல்ஃபியை. பாஸ், சித்தலூர் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். நம்ம தமிழ் பெண்ணுங்க, அதுவும் இல்லாத நம்ம கிராமத்து சித்தலூர் திருவிழாவில் வந்து எப்படி கொண்டாட்டம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
இது எங்க ஊர் தான். இது சித்தலூர் ஃபேமஸ். எவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. இங்கே என்ஜாய் பண்ணலாம். நீங்களாம் வந்தா எவ்வளோ கேம்ஸு, எவ்வளோ ஃபோட்டோஸ், எது வேணால் எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்கும்.
நிறைய என்டர்டைன் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம். அப்புறம் நமக்கு தேவையான சடெல்லாம் சுற்றிக்கலாம், தேவையான திங்ஸு இந்த இது கூட இங்கே தான் வாங்கினேன். அவ்வளோதான்.